டேஸ்டியான பப்பாளி பாயசம். இந்த பப்பாளி பாயசத்துக்கு 2 டேபிள் ஸ்பூன் ஜவ்வரிசி, 2 டேபிள் ஸ்பூன் ரவை தனித்தனியாக வறுத்து தனித்தனியாக ஊற வச்சுக்கணும். லைட்டாக தவாவில் வறுத்தா போதும். ரவாயும் ஜவ்வரிசியும் 15லேருந்து 20 நிமிஷமாவது ஊற வச்சுக்கணும். 1 கப் பப்பாளி பழத்தை மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். அரைச்சி வச்ச பப்பாளி பழத்தை நெய் காய்ச்சின தவாவில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு ஸ்லைட்டாக வதக்கினா போதும். லைட்டாக வதக்குறதுனால அந்த பச்சை வாசனையும் போயிடும். தவாவில் 2 டம்ளர் பாலை காய்ச்சி அதில் ஊறின ரவாயையும் ஜவ்வரிசியும் அதில் இருக்கிற தண்ணியை நல்லா ஒட்டை வடிச்சிட்டு காய்ச்சின பாலோடு சேர்த்து நல்லா கிளறணும். அடி பிடிக்காமல் கிளறிண்டே இருக்கணும். கிளற கிளற ரவாயும் ஜவ்வரிசி திக்காகும். திக்காக ஆக பாலோ இல்லை தண்ணியோ சேர்த்துக்கலாம். சர்க்கரை 1 கப்பு சேர்த்துக்கணும். பாயசத்தில் ஏலக்காய் 1 ஸ்பூன் போடணும். ஜவ்வரிசி வெந்த உடனே அரைச்சி வச்ச பப்பையா பேஸ்ட்டை அதோடு சேர்த்து நல்லா கிளறணும். வறுத்து வச்ச முந்திரியை அதோடு சேர்க்கணும். திராட்சையும் அதோடு வறுத்து பாயசத்தில் சேர்த்துக்கலாம்.